உறவின் உயிராக, அருளின் நிறைவாக வாழ்வை வழங்கும் நல் இயேசுவே. அருளை பொழிந்திடும், ஆற்றல் தந்திடும் அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அப்பெண், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடு இரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் நம்பிக்கையின் மூலம் நாம் உடல் ஆரோக்கியம் பெற முடியும். மனித வாழ்வுக்கு தேவையான காரணிகள் பல உள்ளன. உணவு, உடை, இருப்பிடம், பொருளாதாரம், கல்வி என பலவற்றை சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் மனித வாழ்வை இயக்கிக் கொண்டிருக்கும் காரணிகள் தலை சிறந்தது நம்பிக்கை. உளவியல் தன்னம்பிக்கையையும், சமூகவியல் சமூகத்தின் மேல் நம்பிக்கையையும், இறையியல் இறைவன் மேல் நம்பிக்கையையும் போதிக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் இறைவன் மேல் நாம் கொள்ள வேண்டிய நம்பிக்கையை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. என் மகள் மீது கையை வையும் என்ற தொழுகைக்கூடத் தலைவரின் ஆழமான நம்பிக்கையையும், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என்ற இரத்தப்பெருக்கினால் வருந்திய பெண்ணின் அசைக்க முடியாத நம்பிக்கையும் அவர்களுக்கு நலம் தந்தன. இன்றைய மருத்துவர்கள் சிகிச்சைக்கு முன்பு நோயாளிகளை பார்த்து, இந்த சிகிச்சைக்கு இவ்வளவு பணம் செலவாகும், உங்களிடம் இருக்கிறதா என்று கேட்டுவிட்டுத்தான் சிகிச்சையை தொடங்குகிறார்கள். ஆனால் இயேசுவிடம் நலம் பெற வந்தவர்களிடம் இயேசு கேட்கும் முதல் கேள்வி, இதை செய்ய முடியும் என நம்புகிறாயா என்பதேயாகும். நோயாளிகளின் நம்பிக்கையை மூலதனமாக கொண்டு அவர்களுக்கு நலம் தந்தார். இன்று மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இறையருளால் நலம் பெற்றவர்கள் நலம் பெறுவதற்காக திருத்தலங்களில் குவியும் எண்ணற்ற மக்களின் நம்பிக்கை அவர்களுக்கு நலம் தருகிறது. கனவில் தோன்றிய இறைவன், நான் உன்னோடு இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று வாழ்த்தினார். அந்த வார்த்தையை நம்பினார் யாக்கோபு. அவருக்கு நினைவில்லம் அமைத்தார். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் எனும் உறுதி. ஆகவே நம்புவோம், வாழ்வு பெறுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய யாசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.